முட்டாள்களின் அறிவு நாணயமற்றவர்களின் பத்திரிகை கி வீரமணியின் விடுதலை என சொன்னால் அது மிகையில்லை. தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. நாம் எத்தனையோ ஊடக ஆசிரியர்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் கி வீரமணியைப் போல் மகா கேவலமான அறிவு கொண்ட ஆசிரியர் ஒருவரையும் பார்த்ததில்லை. கொடூரமான ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடக்கிறது. அந்த தாக்குதல் சம்பவத்திலும் நேர்மையாக செய்தியை முழுமையாக பதிவு செய்கிற அறிவில்லாமல் தனக்கு தேவையான விஷயங்களை மட்டும் பொறுக்கியெடுத்து தம் பத்திரிகையை நிரப்புபவன் அறிவு பித்தலாட்டப் பேர்வழியாக தானே இருப்பான். உதாரணத்திற்கு இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் நடத்தப்பட்ட பஹல்காம் தாக்குதலையே எடுத்து கொள்வோம். திருமணமான ஐந்தே நாளில் பயங்கரவாதிகளால் தம் கணவர்களை இழந்த பெண்களின் துயரம் ஈரோட்டு கண்ணாடி கி வீரமணிக்கு மனதை பிசையும் செய்தியாக தெரியவில்லை. கணவனின் சடலத்தின் அருகே அழுது புரளும் அவர்கள் அழுகை, கண்ணீர், மரண ஓலம் ஆசிரியர் கி வீரமணியை எதுவும் செய்யவில்லை. ஆனால் மேற்கண்ட இந்துக்கள் மீதான தாக்குதலுக்கு பதிலடியாக சட்டவிரோதமாக நாட்டிலுள்ள பாகிஸ்தானியர்களை வெளியேற்றும் வேலையை செய்யும் அரசின் செயலை குறை காண்பது போல் விடுதலை பத்திரிகை ஆசாமி ஒரு தலைப்பிட்டுள்ளான். இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஈனத்தனம், கடந்த 3 நாட்களில் 509 பாகிஸ்தானியர் கண்ணீருடன் வெளியேறினர் என்கிற தலைப்பில் 29 ஏப்ரல் 25. இதே போல் பாகிஸ்தானிலிருந்தும் இந்தியர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனரே. பயங்கரவாத தாக்குதலில் பலியான 26 அப்பாவிகளின் மரணத்தினால் அழும் நூற்றுக்கணக்கான அவர்கள் உறவினர் கண்ணீர் தீ.க காரனுக்கு தெரியவில்லை. இந்த பாகிஸ்தானியர்கள் கண்ணீருடன் நாட்டைவிட்டு போவது தான் பெரிதாக தெரிந்துள்ளது. ஏப்ரல் 27 2025 அன்று பாகிஸ்தானியர்களை வழியனுப்ப அட்டாரி எல்லையில் அவர்களின் இந்திய உறவினர்கள் கண்ணீர் மல்க திரண்டனர். இதனால் அட்டாரி எல்லை உணர்ச்சிமயமாக காணப்பட்டது. என்கிறான். சுற்றுலா வந்தவர்களை வரிசையாக நிறுத்தி நீ என்ன மதமென கேட்டு அவர்களது ஆடையை அவிழ்த்து பார்த்து அவர்களது மதத்தை அறிந்து அவர்களை பயங்கரவாதிகள் சுட்டுக்கொன்ற நிகழ்வுகள் தி.க ஆசாமிகளை சிறிதும் சலனப்படுத்தவில்லை.
அது குறித்த செய்தி ஒன்றைக்கூட பிரசுரிக்காமல், நானொரு அயோக்கியன் என கி. வீரமணி மீண்டும் நிரூபித்துள்ளார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் செய்தியை முழுமையாக போடவிடாமல் தி. க ஆசாமிகளை தடுத்தது எது? அச்சமா, பொறுக்கித்தின்ற விசுவாசமா? கொஞ்சம் கூட கி. வீரமணிக்கு உறுத்தலாக இல்லையா? எவ்வளவு படுபாதக செயல் நடந்துள்ளது. இதில் கூட தங்கள் ஈனப்புத்தியை மாற்றும் மனமில்லாமல் தங்களுக்கு தேவையான பகுதியை மட்டும் பொறுக்கியெடுத்து பிரசுரிப்பது எவ்வளவு கேவலம், மிருகத்தனமான செயல் என உணர்கிற புத்தியில்லை என்றால் 92 வயதாகியும் என்னய்யா புரியோஜனம். அந்த செய்தியை சும்மா பெயரளவுக்கு வெளியிடுவது போல் பாவனை செய்வது எவ்வளவு மானக்கேடான செயல் என அவர் புத்திக்கு உரைக்கவில்லை என்பதை எல்லாம் பார்க்கும்போது, ஈ. வே. ராமசாமி சொன்ன ஒரு அருள்வாக்குதான் ஞாபகத்திற்கு வருகிறது. உலகில் ஒழுக்கமான காரியம் அல்லது ஒழுக்க ஈனமான காரியம் என்பனவெல்லாம் அவற்றைச் செய்கின்ற ஆட்களின் வலிமையையும் அறிவையும் கொண்டு மதிக்கப்படுகிறதே யல்லாமல், வெறும் காரியத்தைப் பற்றி மாத்திரம் முடிவு செய்யப்படுவதில்லை. குடியரசு, ஜூன் 4 1949. சரியாக சொன்னாரா ஈ. வே. ராமசாமி? அதனால் அதனை கனகச்சிதமாக பின்பற்றுகிறார் போலி ஆசிரியர் கி. வீரமணி. பயங்கரவாத செயல் மற்றும் தாக்குதல் கண்டிக்கப்படுவது என்பனவெல்லாம் அவற்றை செய்கின்ற ஆட்களின் வலிமையையும் மூர்க்கத்தனத்தையும் கொண்டு தான் விமர்சிக்கப்படுகிறதேயல்லாமல் பகுத்தறிவு காரணங்களால் விமர்சிக்கப்படுகிறது என யாரும் முட்டாள்தனமாக கருதிவிட வேண்டாம் என்பதே கி. வீரமணியின் அறிவு நாணயத்தை கண்டதில் நமக்கு கிடைக்கும் பொருள். ஆக பயங்கரவாதம் முற்றாக ஒழிக்கப்பட இயலாமல் இருப்பதற்கு இத்தகைய ரெண்டுங்கெட்டான் தி. க ஆசாமிகளும் ஒரு காரணமாக இருக்கிறார்கள். பகுத்தறிவு பெயரைச் சொல்லிக் கொண்டு என்பது எத்தனை இழிவான செயல். கடந்த 3 நாட்களில் 509 பாகிஸ்தானியர் கண்ணீருடன் வெளியேறினர் என்கிற செய்தியை வெளியிட்ட விடுதலை பத்திரிகைக்காரன் கீழ்க்காணும் அடுத்து குறிப்பிட போகும் செய்தியை ஏன் வெளியிடவில்லை? அதிமுக்கியச் செய்தியில்லையா? ஆசிரியர் கி. வீரமணி செய்கிற ஒவ்வொரு காரியமும் அவர் யோக்கியன் என கூறவரவில்லை. படுஅயோக்கியன் என தான் பறைசாற்றுகிறது. நீ சரணடைந்து விடு. நாங்களாவது நிம்மதியாக வாழ்கிறோம். பஹல்காம் தாக்குதல் பயங்கரவாதியின் தாய் கதறல் என்கிற தலைப்பில் 28 ஏப்ரல் 25 அன்று பல்வேறு ஏடுகளில் வந்த செய்தி.
பஹல்காமில் பயங்கரவாத தாக்குதல் நடத்தியவனின் தாய் கூறுகிறார். நீ சரணடைந்து விடு. நாங்களாவது நிம்மதியாக வாழ்கிறோம். இந்த செய்தியை தி.க ஆசாமிகளின் பத்திரிகை மூடி மறைக்க வேண்டிய அவசியமென்ன. ஒரு சம்பவம் நடக்கிறது அந்த சம்பவத்தைப் பற்றி முற்று முழுதாக செய்தியை பிரசுரிக்க ஆசிரியர் கி. வீரமணிக்கு ஏன் வலிக்கிறது என தெரியவில்லை. ஏனைய ஊடகங்களில் வந்த செய்தி. பஹல்காமில் நடந்த கொலைவெறி தாக்குதலில் முக்கிய பங்காற்றியவன் அடில் ஹுசைன் தோக்கர். இவன் காஷ்மீர் மாநிலம் அனந்த் நாக் மாவட்டம் குரி கிராமத்தை சேர்ந்தவன். பட்டதாரியான இவன் பகுதி நேர ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டிருந்தபோது. 2018ஆம் ஆண்டு ஏப் 29 இல் பாத்காம் எனும் இடத்தில் ஏதோ போட்டித்தேர்வு எழுத சென்றான். பின் வீடு திரும்பவில்லை. போனில் தொடர்பு கொள்ள இயலவில்லை. இதையடுத்து 3 நாட்களுக்குப் பின் தனது மகனை காணவில்லை என தாய் ஷாஜதா பானு போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்திருந்தார். தற்போது இந்திய உளவு அமைப்புகள் நடத்திய விசாரணையில் இவன் கல்வி விசா பெற்று பாகிஸ்தான் சென்று அங்கு பயங்கரவாத இயக்க தலைவர்களை சந்தித்தது தெரியவந்துள்ளது. அங்கிருந்து இந்தியாவுக்கு எதிரான தேச விரோத செயல்களில் ஈடுபட்டுள்ளான். 2024 ஆண்டு கட்டுப்பாடு எல்லைக்கோடு தாண்டி இந்தியாவுக்குள் நுழைந்துள்ளான். ஆனால் சொந்த கிராமத்துக்கு வரவில்லை. பஹல்காமில் ராணுவ உடையில் வந்து சுற்றுலா பயணியரைக் கொன்றவர்களில் அடில் ஹுசைன் தோக்கரும் ஒருவன் என கண்டறிப்பட்டுள்ளது. அவனது தாய் ஷாஜதா பானு கூறுகையில். எனது மகன் இதுபோன்ற படுபாதக செயலில் ஈடுபடுவான் என சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. அவன் இந்த கொடுஞ்செயலை செய்திருந்தால் அதற்கான தண்டனையை நிச்சயம் வழங்க வேண்டும். மகனே நீ எங்கிருந்தாலும் சரணடைந்து விடு. நாங்களாவது நிம்மதியாக வாழ்கிறோம் என்றார். நாம் முதலிலேயே கேட்டதையே திரும்பவும் கேட்கிறோம் இந்த செய்தியை பிரசுரிக்க ஆசிரியர் கி. வீரமணிக்கு ஏன் வலித்தது. இப்போது தி.க வின் கொத்தடிமைகள் சொல்வார்கள் எங்கள் ஆசிரியர் கி. வீரமணி தம் பத்திரிகையில் எதை வேண்டுமானாலும் பிரசுரிப்பார் எதை வேண்டுமானாலும் தவிர்ப்பார். உனக்கென்ன வந்தது. இது எங்கள் பத்திரிகை. எங்களுக்கு பிரியப்பட்டதை தான் பிரசுரிப்போம். எங்களுக்கு விருப்பமில்லாதவற்றை நாங்கள் பிரசுரிக்க மாட்டோம். அதை நீ கேட்கக்கூடாது. அதற்கு உனக்கு உரிமையில்லை என. சரி தான். எங்களுக்கு உரிமை இல்லை தான். ஆனால் இந்த அறிவு பிற பத்திரிகைகள் ஈ. வெ. ராமசாமி கி. வீரமணி குறித்த சில செய்திகளை நிராகரிக்கும்போது ஏனில்லாமல் போனது.
வருடாவருடம் ஈ. வே. ராமசாமி பிறந்த நாள், இறந்த நாள் வந்து போனதும், ஆசிரியர் கி. வீரமணி செய்கிற முதல் வேலை, எந்தெந்த பத்திரிகை ஈ. வே. ராமசாமி குறித்த செய்தியை பிரசுரித்தது மற்றும் பிரசுரிக்கவில்லை என்பதை கணக்கெடுப்பது தான். ஈ. வே. ராமசாமி பிறந்த, இறந்த தின செய்திகளை பிரசுரிக்காதவர்களை கி. வீரமணி கடித்து குதறுவார். இதுவே அவர்களின் யோக்கியதையாக உள்ளபோது, ஒரு பயங்கரவாத தாக்குதல் செய்தியை உள்ளது உள்ளபடி பிரசுரிக்க ஏன் வலிக்கிறது என நாம் கேட்டால் அதிலென்ன பிழை இருக்க முடியும். போலி ஆசிரியர் கி. வீரமணியெல்லாம் தம் ஆசிரியர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு போய்விடுவது நல்லது. பிற ஊடக ஆசிரியர்கள் பெயராவது களங்கத்திலிருந்து தப்பும். கி. வீரமணியின் யோக்கியதையை பார்ப்பவர்கள், எல்லா ஊடக ஆசிரியர்களும் கி. வீரமணியைப் போன்று தான் இருப்பார்களோ என ஊடக ஆசிரியர்களையெல்லாம் கேவலமாக பார்க்கப் போகிறார்கள். நம்மால், நாம் வகிக்கும் பதவிக்கு நல்ல பெயர் வாங்கித் தரவில்லை இயலவில்லை என்றாலும், கேவலமான பெயரை வாங்கித்தராமலாவது இருக்கலாமே. நாம் எத்தனையோ பத்திரிகை ஆசிரியரை பார்த்திருக்கிறோம். கி. வீரமணியைப் போல், ஒரு பயங்கரவாத தாக்குதலை இத்தனை கூறுபோட்டு, பாதிக்கப்பட்ட மக்களை மனதில் கொள்ளாமல், தங்களுக்கு தேவையான செய்திகளை மாத்திரம் பொறுக்கியெடுத்தும் போடும் மானக்கேடான அறிவு ஆசிரியரை பார்த்ததே இல்லை.